காஷியஸாக நம்ம வந்து கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் white discharge பெண்களுக்கு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா. கர்ப்பப்பை வாயிலையோ இல்லை கர்ப்பப்பையிலையோ நம்மளுக்கு கேன்சர் வரைக்கும் அந்த white discharge வந்து நம்மளுக்கு கொண்டு போய் விடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. கர்ப்பப்பைக்குள்ள புண்ணு இருக்குது அப்படி இருந்தாலும் சில பேர்த்துக்கு சீலும் white discharge மாதிரி தான் வரும். ஒரு டேப்லெட் போட்டோம் அப்படின்னாவே உடனே அன்னைக்கே நம்மளுக்கு white discharge நம்மளுக்கு குறைஞ்சிரும். யூட்ரஸில் இல்லாட்டி பிளாடரில், சரியா, ஏதாவது பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னாலும் white discharge ஏற்படும். அதே மாதிரி பாடி ஹீட் நம்மளுக்கு அதிகமாக இருந்தது அப்படின்னாலும் சில பேர்த்துக்கு white discharge வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். பாடி ஹீட்டும் ஜாஸ்தியாக இருக்குது, ஏதாவது பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் ஏதாவது கிருமிகள் நம்மளுக்கு நோய் தொற்று கிருமிகள் யூட்ரஸில் நம்மளுக்கு இருந்தாலும் கூட white discharge ரெண்டுமே சேர்ந்து இருந்தாலும் கூட நம்மளுக்கு white discharge வந்து நம்மளுக்கு ரொம்ப அதிகமாக வரும். ஒரு ஒரு சில பேர்த்துக்கு அது உள்ளுக்குள்ளேயே இருந்து போய் நம்மளுக்கு கெட்டு போக ஆரம்பிச்சது, அழுகி போகிற நிலமையில தான் நம்மளுக்கு வந்து ஸ்மெல் அடிக்க ஆரம்பிக்கும், சரிங்களா, அந்த white discharge. அப்போ கண்டிப்பாக ஏதாவது இன்ஃபெக்ஷன் வந்து இருக்குன்னு தான் அர்த்தம். இதுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, பரங்கி பட்டை இருக்குது பார்த்தீங்களா, அந்த பரங்கி பட்டை வந்து நம்மளுக்கு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அந்த பட்டைகள் மட்டும் வாங்கிட்டு வந்து ஒரு ஃபிஃப்டி கிராம்ஸ் அளவு வாங்கிட்டு வந்துக்கோங்க. வாங்கிட்டு வந்து பாலில் நல்லா வேக போட்டு எடுத்து நிழல்ல உலர்த்தி காய வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா காஞ்சதுக்கப்புறம் அதை நல்லா இடித்து பவுடர் பண்ணிவிட்டு அதை நல்லா சலிச்சுட்டு அந்த பவுடரை வந்து ஒரு துணியில் வந்து அந்த பவுடரை வந்து போட்டு வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரம் எடுத்துட்டு அதில் அடியில் கொஞ்சமாக வந்து பால் ஊற்றிக்கோங்க. அந்த துணியை வந்து மேலே வந்து வேடு மாதிரி கட்டிக்கோங்க, சரியா. மேலே வந்து மூடி போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா ஹீட் பண்ணுங்க, நல்லா கொதிக்க வைங்க. அந்த பால் நல்லா கொதிச்சு அதோடைய ஆவியில் வந்து அந்த சூரணம் வந்து நல்லா வேகும், நல்லா தூய்மையாக ஆரம்பிக்கும், நல்லா பவர்ஃபுல் ஆகும் அந்த சூரணம். அதுக்கப்புறமா வந்து நல்லா ஒரு ஹாஃப் அன் ஹவர் நல்லா காய்ச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து அதை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூர்ணம் வந்து ஒரு மாதிரி ஈரத்தன்மையாக தான் இருக்கும் வேக வச்சதுனால. அதை வந்து நிழலில் உலர்த்தி நல்லா காய வச்சு ஒரு ரெண்டு நாள் நல்லா நிழலில் உலர்த்தி காய வச்சு அதுக்கப்புறம் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அது ஒரு ஸ்பூன் இல்லாட்டி ரெண்டு ஸ்பூன் வந்து பாலில் கலந்து காலையில் ஒருக்கா நைட் ஒருக்கா சாப்பிட்டதுக்கப்புறம் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஒயிட் டிஸ்சார்ஜும் சரியாயிரும். பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் நோய் தொற்று கிருமிகள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னாலும் கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு சரியாயிரும். நோய் தொற்று கிருமிகள் எல்லாமே ஏதாவது இருந்தது அப்படின்னா தொடர்ந்து இதை வந்து நம்ம மூணு மாதம் சாப்பிடணும். சாப்பிட்டாதான் நம்மளுக்கு கம்ப்ளீட்டாக சரியாயிட்டு திரும்பியும் நம்மளுக்கு வராமல் இருக்கும். அதே மாதிரி ஆயில் பாத் ஒயிட் டிஸ்சார்ஜ்க்கு வந்து முக்கியம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயில் பாத் தான். ஆயில் பாத் எடுக்கிறப்போ பாடி ஹீட் கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு குறைய ஆரம்பிக்கும். ஒயிட் டிஸ்சார்ஜும் நம்மளுக்கு அன்னைக்கே நம்மளுக்கு குறையும். அதுக்கப்புறமா அந்த வெண்பூசணி இந்த மாதிரிலாம் வந்து நம்ம சமைச்சு சாப்பிட்டோம் அப்படின்னாலும் நல்லா white discharge நம்மளுக்கு குறைய ஆரம்பிக்கும். ஹெர்பல் மருத்துவமனையில் வெண்பூசணி அதில் ஆன டானிக்கு, லேகியங்கள், அதே மாதிரி டேப்லெட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டேப்லெட் போட்டோம் அப்படின்னாவே உடனே அன்னைக்கே நம்மளுக்கு white discharge நம்மளுக்கு குறைஞ்சிரும். சில பேர்த்துக்கு white discharge ஏற்படுறவங்களுக்கு அரிப்பு, புண்ணு அந்த மாதிரிலாம் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னாலும் எக்ஸ்டர்னலாக வந்து நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். மாத்திரைகள் நல்லா அதில் மிக்ஸ் பண்ணி நம்ம கொடுக்கக்கூடிய டேப்லெட்ஸ் அதெல்லாம் வந்து நல்லா ஹாட் வாட்டரில் நல்லா கரைச்சிட்டு அதை வச்சு நீங்கள் வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாலும் அதனால ஏற்படக்கூடிய அரிப்பு, புண்ணு அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னாலும் கம்ப்ளீட்டாக டூ டு த்ரீ டேஸில் நம்மளுக்கு சரியாயிரும். இப்போ நான் சொன்னதையும் ஃபாலோ பண்ணிவிட்டு அதே மாதிரி நாங்கள் கொடுக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட்டையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா ஒன் ஆர் டூ மந்த்ஸில் உங்களுக்கு white discharge சரியாயிரும். white discharge வந்து நம்ம ரொம்ப அலட்சியமாக விட்டுறக்கூடாது. நிறைய பெண்கள் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா வெள்ளைப்படுது தானே அப்படின்னு சொல்லிட்டு வாஷ் பண்ணிட்டு வாஷ் பண்ணிட்டு அசால்ட்டாக அலட்சியமாக விட்டுருவாங்க. இந்த வெள்ளை முற்றினால் நம்மளுக்கு வெட்டை, வெட்டை முற்றினால் கட்டை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பழமொழிகள் இருக்கு. வெள்ளை முற்றினால் வெட்டை அப்படின்னா வெட்டைனா நம்மளுக்கு கொனோரியா, மேக நோய் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நோய் வந்து நம்மளுக்கு வர ஆரம்பிச்சிடும். மேக நோய் நம்மளுக்கு வந்துருச்சு, கொனோரியா நம்மளுக்கு வந்துருச்சு, அது வந்து நம்மளுக்கு செக்ஷுவல் டிரான்ஸ்மிட்டட் டிசீஸ். அதில் ஒரு பாக்டீரியா இருக்கும், கோனோகாக்கல் பாக்டீரியா. அது வந்து நம்மளுக்கு நாள் பட நம்மளுக்கு இருந்து அதை சரி பண்ணாமல் ட்ரீட்மெண்ட் எடுக்காமல் நம்ம அதை வச்சுட்டே இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு டெத்தில் கொண்டு போய் விட்டுரும். அதே மாதிரி சில பேர்த்துக்கு யூட்ரஸில் வந்து ஏதாவது பிரச்சனைகள், கர்ப்பப்பையில் பு வாயில் வந்து புண்ணு இருக்குது, கர்ப்பப்பைக்குள்ளே புண்ணு இருக்குது அப்படி இருந்தாலும் சில பேர்த்துக்கு சீலும் white discharge மாதிரி தான் வரும். அதனால் இதை மட்டும் நம்ம அலட்சியமாக நம்ம விட்டுறக்கூடாது. ஃபஸ்ட்டே வந்து நம்ம white discharge எல்லாமே நம்ம சரியாகிற அளவுக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்து அதை சரி பண்ணி வச்சுக்கணும். அரிப்பு இருக்குது, துர்நாற்றம் இருக்குது அப்படின்னா அதை அலட்சியமாக விடாமல் அதை சரி பண்ணுற வரைக்கும் நம்ம மருந்துகள் எடுத்து கம்ப்ளீட்டாக சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம அடுத்து வந்து நம்ம பார்க்கணும். ஸோ அதை வந்து காஷியஸாக நம்ம வந்து கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் white discharge பெண்களுக்கு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா. இது பின்னாடி வந்து என்ன கொண்டு போய் விட்டுறோம் அப்படின்னா கர்ப்பப்பை வாயிலையோ இல்லை கர்ப்பப்பையிலையோ நம்மளுக்கு கேன்சர் வரைக்கும் அந்த white discharge வந்து நம்மளுக்கு கொண்டு போய் விடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால கண்டிப்பாக முக்கியமாக கவனிக்க வேண்டிய கவனிக்க வேண்டிய ஒரு அறிகுறி வந்து white discharge. சரிங்களா?
என் பேர் ஜானகி, பல்லாவரத்துலேருந்து வரேன். முப்பத்தாறு வயசு ஆகுது. எனக்கு சின்ன வயசுலேருந்து மோஷன் ப்ராப்ளம் இருந்துச்சு. பதினஞ்சு நாளுக்கு ஒரு வாட்டி, ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி தான் எனக்கு டாய்லெட்டே போவோம். ஏதாவது குடித்தாதான் வரும், அதுவும் வரும், இல்லைன்னா வராது. ஆனால் இப்போ இங்கே வந்து மருந்து சாப்பிட்டதுலேருந்து எனக்கு கொஞ்சம் பாத்ரூம்லாம் நல்லா போகுது, உடம்புலாம் நல்லா இருக்குது. கையெல்லாம் வராமல் இருந்துச்சு, இப்போ மெடிசன் சாப்பிட்டு கையெல்லாம் நல்லா வருது. அதே மாதிரி செரிமானம் சுத்தமாக ஆகாது, சாப்பிட்டோன்னே மயக்கம் வரும். இப்போ அதெல்லாம் எதுவுமே இல்லை, உடம்பு நல்லா இருக்குது இப்போ.
இன்னொரு ஹாஸ்பிட்டல்லையுமே வந்துட்டு குடலை வந்துட்டு வெட்டி எடுக்கணும்னு தான் சொன்னாங்க. ஏன்னா அது டிபின்றதுனால சதை வந்து மாத்திரையால் கரை வைக்க முடியாது. ஸோ கட் பண்ணி தான் எடுக்கணும்னாங்க. ஃபஸ்ட்டு மா கட் பண்ணி எடுத்துட்டு வெளியே வச்சுட்டு ஆற வச்சு அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
கட் பண்ணி எடுத்து ஸ்டிச் பண்ணணும்.
அதனால தான் நான் யோசித்தேன் கொஞ்சம்.
யோசிச்சுட்டு
ஆமாம், அதுக்கப்புறமேட்டுக்கு தான் ஹெர்பல் ட்ரீட்மெண்ட் வந்து கண்டினியூ பண்ணலாம் அப்படின்ட்டு.
சரி.
பேஷண்ட் பேர் வந்து பிரைட், முப்பது வயசு. அவங்களுக்கு என்ன பிரச்சனைனால வந்திருக்காங்க அப்படின்னா, Motion போகலை அப்படின்னா அவங்களுக்கு வயிறு வலிக்கும், மோஷன் போகிறப்பையும் வயிறு வலிக்கும். பீரியட்ஸ் டைம்லையும் ஒவ்வொரு பீரியட்ஸ் டைம்லையும் பயங்கரமான பெயின் வந்து இருக்கும். எல்லா நாளுமே பெயின் இருக்கும், ரொம்ப டயர்ட்னஸ் இருக்கும், பாடி ஹீட் ரொம்ப அதிகமாக இருக்கும். இதோட சேர்ந்து ஓவரியில் வந்து ஏழு சென்டிமீட்டர் அளவில், ஏழு ஏழுலேருந்து எட்டு சென்டிமீட்டர் அளவில் வந்து சிஸ்ட் இருக்கு. இந்த டிபி ஆல்ரெடி அட்டாக் ஆகிருக்கிறதுனால அதனால நிறைய மருந்து மாத்திரைகள் எடுத்ததன் காரணமாக அவங்களுக்கு குடல் வந்து சுருங்கிடுச்சு. குடல் சுருங்கி சரியாக மோஷன் போகாம வயிறு விட்டு வயிறு வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ இவங்களுக்கு வந்து ஸ்கேன்ல வந்து கொடுத்துருக்காங்க long standing chronic and ileocecal junction terminal ileum stricture causing chronic small bowel obstruction அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதோட சேர்ந்து சீக்கம் அப்பியர்ஸ் ஃபுல் அப் அப்படின்னு. இந்த பிரச்சனை இருக்கிறப்போ அவங்களுக்கு வந்து வயிறு வலி, வயிறு உப்புசம், சரியா மோஷன் போகாம ஒரு ட்ரபிள் இருக்கு, பயங்கரமா ரொம்ப டயர்டாகி இருக்காங்க. இந்த ப்ராப்ளம் இருந்ததுனால அவங்களுக்கு அந்த ஸ்ட்ரிக்சர் இருக்க பகுதியை மட்டும் வெட்டி எடுத்து குடலை வந்து சேர்த்து ஃபியூஸ் பண்ணி வைக்கிற சர்ஜரி பண்ணணும், இது தவிர வேற ஆப்ஷனே இல்லை அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட பேஷண்ட் ஆருஷ் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல்ஸ்ல வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கு அப்புறமா மோஷன் நல்லா போகுது. பீரியட்ஸ் டைம்ல வந்து அவங்களுக்கு பெயின் இல்லாம இருக்கு, மோஷன் போறப்பையும் வலி இல்லாம இருக்கு, வயிறு உப்புசம் அந்த மாதிரி இல்லாம அவங்க நார்மலா இருக்காங்க. அந்த ஸ்ட்ரிக்சர் எல்லாமே அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படுத்தல. இப்போ அவங்க ஹெல்த்தியா நல்லா ஆரோக்கியமா இருக்காங்க. இப்போ இர்ரெகுலர் பீரியட்ஸ் மூலம் மூணு மாசத்துக்கு ஒருக்க அப்படி வந்துட்டு இருக்கிறது இப்போ டூ மந்த்ஸ் ஒன்ஸ் நம்மளுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
தன்னால எந்த மருந்து மாத்திரையும் இல்லாம பீரியட்ஸ் வந்துருச்சு.
ம்.
ஓகே, இது இப்போ மோஷன் போறது டைட்டா இருக்குது, இர்ரெகுலரா மோஷன் போறது அதுவும் நம்மளுக்கு கரெக்ட் ஆயிடுச்சு, நார்மல் ஆயிடுச்சு.
இப்போ நார்மல் ஆயிடுச்சு.
அப்புறம் பீரியட்ஸ் அப்போ வலி வலி இருக்கிறதும் இந்த தடவை பீரியட்ஸ் அப்போ பெயின் இல்லை.
ஃபர்ஸ்ட் டே மட்டும் பெயின் இருந்தது, அது மட்டும் ஆயில் எடுத்ததுக்கு அப்புறம் மட்டும் ரிமைனிங் டேஸ் வந்து பெயின்.
அது மருந்து எடுக்காதப்போ ஆயில் எடுத்ததுக்கு அப்புறம் மற்ற மூணு நாளைக்கு சுத்தமாக பெயின் இல்லை. சரி, ஓகே. பாடி டயர்ட்னஸ் எப்படி இருக்கு?
இப்போ பரவாயில்ல.
நல்லா இருக்கு.
Aarush Herbal Hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்தப்பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு.
அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush Herbal Hospitals. Address number six, Veeru Tower, Jawaharlal Nehru Salai, Ekkatuthangal, Chennai six triple zero three two. Call zero seven three zero five seven double four one double four.